Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? ஆமீன். உங்களை பார்த்து தான் கேட்குறாரு. என்னால் செய்யக்கூடாத காரியம் ஏதாவது இருக்கா? நீ ஏன் சோர்ந்து போயிருக்க? இனிமே அவ்வளோதான், முடியாதுன்னு நினைக்கிறியா? என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம்னு ஒன்று இருக்குதா? நான் அதிசயங்களை செய்கிற தேவன் அல்லவா? நீ நினைக்கிற இனி இது அவ்வளோதான், நடக்காது, முடியாது அப்படின்னு. ஆனால் நான் அதில் ஒரு புதிய ஆரம்பத்தை உண்டாக்குவேன். என்னால் அதில் ஒரு புதிய அற்புதத்தை செய்ய முடியும். என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் எதுவுமே இல்லை. எப்படி இது நடந்துச்சு, அதிசயமாக இருக்கே அப்படின்னு நீ சொல்கிற மாதிரியான காரியங்களை நான் உனக்கு செய்வேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. நான் மாம்சமான யாவருக்கும் கர்த்தர். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு கேட்குறாரு. உங்களால் முடியாததை அவர் முடிய செய்வார். நடக்காது, இது அவ்வளோதான்னு நினைக்கிற காரியத்தை அவர் நடத்தி காட்டுவார். இதுதான் உங்களுக்கு நடக்க போகிறது. நீங்கள் பயப்படுற காரியத்தில் ஒரு அதிசயம் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். விசுவாசிங்க, வார்த்தையை அறிக்கையிடுங்க, அற்புதத்தை நிச்சயமாக காண்பீங்க. ஆமீன். God bless you.